அண்ணாச்சி, இந்த வீடு எல்லாத்துக்கும் வேணும். ஆனா ஒரு சிலருக்கு சொந்த வீட்டுக்கு போனா அவ்வளவு சுகமா இருக்க மாட்டாங்க. பட் வாடகை வீட்டுல ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி ஜாதக அமைப்பு யாருக்கு அண்ணாச்சி?
வாடகை யாருக்கு லாபம், வாடகை வீடு யாருக்கு லாபம்? ராகுவுக்கோ கேதுவுக்கோ இரண்டாம் இடம் பலம் பெற்று விட்டால் வாடகை வீட்டில் அதிர்ஷ்டம் பெறுவார். குரு பகவான் பார்வையில் ராகுவோ கேதுவோ இருந்தாலும் லக்கணப்படி ஆறாம் இடம் வளர்த்துருச்சு. இவங்க வாடகை வருமானம் வர்ற மாதிரி செஞ்சுக்கணும். கையில பணம் இல்லை காசு இல்லைன்னா எப்பவும் அப்படி இருக்காது. அந்த சூழ்நிலை வரும் பொழுது ராகு கேதுகளை வச்சு நான் சொன்ன விதிகளை நீங்க அப்ளை பண்ணி பாருங்க, வாடகை வீட்டுல யோகம் பெறுவாங்க. சொந்த வீடே இல்லை, வாடகை வீடா போய்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு சொந்த வீடு அமையுமா அப்படின்னா ராகு கேதுக்கு 2 5.
இதே போல வாடகை வருமானம் யாருக்கு வரும் அண்ணாச்சி? சுகமே சொல்லுங்க அண்ணாச்சி.
வணக்கம் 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 அண்ணாச்சி.
அண்ணாச்சி, இந்த வீடு எல்லாத்துக்கும் வேணும். ஆனா ஒரு சிலருக்கு சொந்த வீட்டுக்கு போனா அவ்வளவு சுகமா இருக்க மாட்டாங்க. பட் வாடகை வீட்டுல ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி ஜாதக அமைப்பு யாருக்கு அண்ணாச்சி இருக்கும்?
அதாவது வந்து வாடகை வீட்டில் சுகமா வாழ்றவங்க, அங்கதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க யாரு?
ஆமா ஆமா. அவங்க ஜாதகத்துல ஒரு சிலர் சொல்லுவாங்க, நீங்க சொந்த வீடு போகாதீங்க, வாடகை வீட்டுல இருங்கன்னு கூட சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி ஜாதகம் அமைப்பு யாருக்கு அண்ணாச்சி?
ஆமா, சிலர் வந்து பாத்தீங்கன்னா சொந்த வீடு இருந்தாலும் கூட அதை வாடகைக்கு விட்டுட்டு இன்னொரு வீட்டுல வாடகைக்கு இருப்பாங்க.
ம் ம்
சிலருக்கு என்ன செய்வாங்கன்னா வாய்ப்பு வசதி நிறைய இருக்கும். அவங்க தொழில் செய்யற இடம் ஒரு 2 இடத்துல 3 இடத்துல செய்யறாங்கன்னா ஒரு இடம் வாடகைக்கு கொடுத்துப்பாங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு இடத்துல ஒரு பொருளை போட்டு ஒரு ரெண்டல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
ம் ம்
ஏங்கன்னா இது முத முதல்ல இருந்த இடம், இந்த பிளேஸ்ல எங்களுக்கு ஒரு ரெண்டல் இருக்கணும் அப்படின்னு இருப்பாங்க. வாடகை யாருக்கு லாபம், வாடகை வீடு யாருக்கு லாபம்,
ம் அதாவது வாடகை வருமானமும் யாருக்கு லாபம்?
யாருக்கு லாபம், யாருக்கு rental income வரும், வாடகை யாருக்கு?
ம். அதே மாதிரி வாடகை வீட்டுல இருக்கிறது யாருக்கு லாபம்? சூப்பர் அண்ணாச்சி, சொல்லுங்க அண்ணாச்சி.
நல்லா பாருங்க. வாடகை வருமானம்னா ஒரு காளிமனையை வந்து மாச வாடகைக்கு விட்டு வருமானம் பண்றவங்க இருக்காங்க, கட்டடமா கட்டி வாடகைக்கு வர்றவங்களும் இருக்காங்க.
அவங்க காலிமனையா கொடுத்துருவாங்க, இன்னொருத்தவங்க பிரம்மாண்டமா கட்டமைக்க செஞ்சு அவங்களுக்கு வாடகை கொடுத்துட்டு இருப்பாங்க.
வந்துருவாங்க. அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா தர வாடகைம்பாங்க.
ம்
எனக்கு நடத்துக்கு மொத்தம் வாடகைமா, அதுவும் வாடகை தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாகனத்தை வாடகைக்கு விட்டு அதுவும் வாடகை தான்.
ம்
யாருக்கு வாடகை வருமானம் லாபம், யாருக்கு வாடகை வீடு லாபம், இது ரெண்டுமே நான் சொல்லிடுறேன்.
சொல்லுங்க அண்ணாச்சி, சொல்லுங்க. ம்.
சரியா சொல்றது? இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா நம்ம சொந்தமா ஒரு வீட்டில் போய் குடியிருந்தாலும், எப்படி குடியிருந்தாலும் ஒரு rental இன்கம்னு ஒன்று இணைஞ்சுக்கணும், வச்சுக்கணும்.
சொந்தமா ஒரு வீட்டில் குடியிருந்தாலும்
நான் நிறைய பேருக்கு அதான் சொல்லுவேன், இங்கே பாருங்க, ஒன்றும் ஒரு வீட்டுக்கு நீங்கள் வாடகை கொடுங்க, ஒரு இடம் பிடிச்சி சும்மா அதில் டூ வீலர்னு பாட்டிக்கங்க, ஒரு ரெண்டல் கொடுங்க, இல்லை ஒரு வாடகை வருமானம் வர்ற மாதிரி செஞ்சுக்கோங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் சிலருக்கு அந்த கிரக அமைப்பை பொறுத்து நான் நிறைய பேருக்கு அட்வைஸ் கொடுப்பேன், ஏதாவது ஒரு வச்சுக்கோங்க அப்படின்ட்டு.
ம்.
அப்போ யாருக்கு வாடகை வீட்டில் அதிர்ஷ்டம்? வாடகை வீட்டில் இருக்கும் பொழுது யாருக்கு வந்து நல்ல ஒரு புகழும் அந்தஸ்தும் பொருளாதாரத்திலும் மேன்மை கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்கலாம். நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய பேர் நான் சொந்த வீட்டுக்கு வந்துட்டேன் சார், அதுக்கப்புறம் கஷ்டம், சொந்த வீடு வந்தனால கஷ்டமானு அந்த வீட்டு மேலே கோபத்தை காமிப்பாங்க.
ம்.
கரெக்டா இல்லையா? சிலர் வந்து எனக்கு இருக்கிறதுக்கு ஒரு இடமே அமையலை, ஒரு பூமியே அமையலை, அல்லது அமைஞ்சது அதிருப்தியாக இருக்குன்னு சொல்கிறவங்களும் இருக்கு.
ம்.
கரெக்டாக சொல்கிறது? சரி, இப்போ வந்து நல்லா பாருங்க, ராகு கேது இருக்கு பார்த்தீங்களா? இது வந்து நிழல் கிரகம், சொந்த வீடு இல்லாத கிரகம். அப்போ சொந்த வீடு இல்லாதவங்க தான் எங்கே போவாங்க? வாடகைக்கு போவாங்க.
வாடகை வீட்டுக்கு. ம்.
சொந்த வீடு இருந்தால் வாடகைக்கு போவாங்களா?
போக மாட்டாங்க.
போக மாட்டாங்க. அப்போ அந்த ராகு கேதுக்கள் எங்கே இருக்கிறதோ அந்த ரெண்டு கிரகத்துக்குமே இது வந்து ரிவேர்ஸ் கிரகம். ராகு இது என்ன கிரகம்?
ரிவர்ஸ்.
ரிவேர்ஸ் கிரகம். தான் இருக்க இடத்துல இருந்து பின்னோக்கி நாடக்கூடியது. அதுக்கு இரண்டாம் இடம் ராகுவுக்கோ கேதுவுக்கோ இரண்டாம் இடம் பலம் பெற்று விட்டால் வாடகை வீட்டில் அதிர்ஷ்டம் பெறுவார்.
ம். ராகு இது எங்கே நிற்குதோ அதற்கு இரண்டாவது இடம், அதாவது ரிவர்ஸில் சொல்கிறீங்க, ரெண்டாவது இடம் மட்டும்.
ஆமா, ரிவர்ஸ்ல
ரெண்டாவது இடம் பலம் பெற்றுச்சுன்னா அப்போ அவங்களுக்கு வந்து வாடகை வீட்டில் யோகம் இருக்கும்.
யோகம் உண்டு.
ம்.
ராகு கேதுக்கு ரிவேர்ஸ்ல 5, 9 பலம் பெற்றாலும் அந்த ஜாதகருக்கும் வாடகை வீட்டில் அதிர்ஷ்டம் உண்டு. அப்ப இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா அவங்க என்ன செய்வாங்கன்னா, சார் நான் வாடகை வீட்டில் இருந்து நல்லா வளர்ந்துட்டேன், வாடகை வீட்டில் ஒரு வளர்ச்சி வரும்போது சொந்தமா இடம் வாங்கி போகணும்னு நினைப்பாங்களா மாட்டாங்களா
நிச்சயமா நினைப்பாங்க, ஒரு வீடு கட்டணும், நமக்குன்னு இருக்கணும்ட்டு.
அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி போகும்போது என்ன செய்வேன்னா, ஏதாவது ஒரு சின்ன ரெண்டல் கொடுக்குற மாதிரி நீங்க வச்சுக்கோங்க அப்படிங்கிற விஷயத்த தெளிவாக சொல்லி அதை நீங்க வச்சுக்கோங்க.
ம். ம்.
அப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து சரி ஒரு பேருக்கு ஒரு ஒரு வீடை பிடிச்சி அதில் ஒரு ரெஸ்ட் எடுக்க ஒரு கெஸ்ட் வந்தா இருக்க செய்ய அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு வாடகை
இல்லை நினச்சி நீங்கள் முன்னாடியே ஒரு விஷயம் சொன்னீங்க, அந்த காரை கொண்டு போய் நிப்பாட்டிட்டு அதுக்கு மாதம் மாதம் வாடகை கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க.
கொடுத்துட்டு இருப்பாங்க. ஏதாவது ஒரு தேவையில்லாம ஒரு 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 ரெண்டல் கொடுத்துட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அந்த வாடகை கொடுக்கறது இவங்களுக்கு யோகம். ஒரு வாடகை வீட்டில் குடியிருக்கிறது யோகம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். இது இன்னும் நிறைய இடங்கள்ல இப்போ வேற ஒன்றும் இல்லை, 7ஆம் இடத்துல ராகு கேது இருக்கும்போதே சிலருக்கு லேட்டுன்னா சில மக்களுக்கு என்ன செய்வோம்னா, நீங்கள் உங்கள் வீட்டில் சொந்த வீட்டில் வச்சு இப்போ மாப்பிள்ளை பொண்ணு பார்த்தா லேட் ஆகும், பக்கத்தில் மாமா வீடு சித்தப்பா வீடு அடுத்த வீட்டில் வச்சு பாருங்க திருமணத்துக்கு.
ஓ, திருமணத்துக்கு. ஆமாம், திருமணத்துக்கு சில பேர் லேட்டுன்னா உங்கள் வீட்டில் வச்சு பார்த்தா.
ஆமாம், ராகு கேது 7ல இருக்கிறவன் சொந்த வீடு இல்லாதவன், ராகு கேது சொந்த வீடு இல்லாத கிரகம், திருமணஸ்தானத்தில் போய் இருக்கு.
ம்.
அப்ப வரக்கூடிய கணவருக்கு சொந்த வீடு இருக்கான்னு பார்க்காதீங்க, சொந்த வீடுல மாப்பிள்ளை வேணும்னு எதிர்பார்க்காதீங்க, இந்த திருமணத்துக்கு அப்புறம் அது கிடைக்கும்னு அதை சொல்லலாம். ஒரு தோஷத்தை அப்படித்தான் போக்கணும்.
ம்.
இன்னைக்கு அது வந்து உலகம் ஏத்துக்கிறாது. ஒரு பெண்ணு கொடுக்க மாப்பிள்ளை கொடுக்கணும்னா அந்தஸ்தா இருந்தால் தான் கொடுப்பாங்க. சரி, அப்ப என்னன்னா அந்த பெண்ணு மாப்பிள்ளை பார்க்கறது சித்தி வீடு, பெரியம்மா வீடு, மாமா வீடு அப்படின்னு பக்கத்து வீடு அடுத்த வீட்டில் வச்சு அதை பேசுங்க, success ஆயிடும்.
ம்.
சிலர்லாம் பாருங்க, திருவிழாவுக்கு போனேன், அங்கே தான் எனக்கு திருமணம் நிச்சயமாச்சு. ஒரு கல்யாண வீட்டுக்கு போய் 2 நாள் பக்கத்து ஒரு கல்யாணத்துக்கு போனால் அங்கதான் ஒரு பெண்ணு மாப்பிள்ளை பேசி நிச்சயமாச்சு. வேற இடத்துல நடக்குங்கிறது அது சொல்லும்.
ம். ம். ம்.
சொந்த இடம் இல்லாத இன்னொரு இடம், சொந்த வீடு இல்லாத மற்ற இடங்களை ராகு கேது சுட்டி காட்டும்.
ம்.
அப்ப ராகு கேதுக்கு ரிவேர்ஸ்ல 2ஆம் இடம் 5, 9 இடங்கள் பலம் பெற்றால் வாடகை வீட்டில் அதிர்ஷ்டம் பெறுவார்.
நிச்சயமா, நிச்சயமா. ம்.
அப்ப வாடகை கொடுத்துக்கிட்டே இருக்குது இவருக்கு ஒரு வகையில நல்லது, ஏதோ பேருக்கு வாடகை அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அது சரியா இருக்கும்.
ம். ம்.
ரைட்டா? குரு பகவான் பார்வையில் ராகுவோ கேதுவோ இருந்தாலும் ஒரு வாடகை வீட்டில் அவருக்கு உயர்வு உண்டு.
ம். ம்.
இவங்களுக்கு சூழ்நிலை எப்படி வரும்னா சார், ஏதோ ஒரு சூழ்நிலையில தான் வீட்டை விட்டு இன்னொரு வீட்டில் போய் குடியிருக்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும்.
குரு பகவான் பார்வையில் ராகு இருந்தா.
சிலருக்கு. ஆமா, இல்ல இந்த ராகுக்கு 2 5 2 5 9 பலம் பெறுறது ராகு கேதுக்கு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குருவுடைய பார்வையில ராகுவோ கேதுவோ இருக்கு அதனுடைய பார்வையில.
ம். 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 நம்ம முதல்ல சொன்ன ரூல்ஸும் இப்ப சொன்ன ரூல்ஸும் அப்ளை பண்ணோம்னா அவங்கள வாடகை வீட்டில் கொண்டு போய் வச்சிரும்.
ஆமா, எப்படினாலும் சரி, அது என்ன காரணம்னா என் புள்ள படிப்புக்காக நாங்க ஊர் மாறி போய் நாங்க வாடகை வீட்டுல இருந்தோம், படிப்புக்காக நான் இருந்தோம்.
இல்லை ஸ்கூல் பக்கத்துலேயே போய் வாடகை வீட்டில் இருப்பாங்க.
எங்க ஏதோ ஒரு சூழ்நிலைக்கு இந்த வீடை விட்டுட்டு அந்த வீடு வாடகை, இந்த வாடகை வாங்கி அங்கே கொடுத்துட்டு இருக்கோம். கரெக்டாக நான் சொல்றது?
புரியுது, புரியுது,
இது வந்து அந்த சூழ்நிலையை கொடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வாடகை வீட்டில் யோகம் பெற ஜாதகத்துல போனால் அது இருக்கும். ஐயா புரிஞ்சதா?
புரியுது.
அடுத்து 5, 9 ராகுவோ கேதுவோ இருந்தாலும் அவரும் வாடகை வீட்டில் அதிர்ஷ்டம் பெறுவார்.
இப்போ நம்ம ஜாதகத்தை லக்னத்துலேருந்து 5ல் இல்லை 9ல் ராகு கேது எது இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு பாம்பு இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வாடகை அதிர்ஷ்டம்.
9ல வாடகை வீட்டில் அவர் அதிர்ஷ்டம் வரும். நான் ரொம்ப நாளா வாடகை வீட்டிலே இருக்கேன், சொந்த வீடு இல்லையா, கண்டிப்பா வரும். ஆனா அப்படி வந்து போகும்போது நீங்க ஏதாவது ஒரு இன்னொரு வாடகை கொடுக்குற மாதிரி ஒரு சின்ன ரெண்டல் கொடுக்குற மாதிரி வச்சுக்கோங்க.
ம்.
கெட்டா சொல்றது அது நல்லா இருக்கும்.
ம்.
இப்ப எல்லாருக்கும் இது ஒத்து வராது.
ம்.
என்ன சார் நமக்கு, நான் எப்படி சார் வாடகை கொடுக்கம்பாங்க. அப்ப அடிக்கடி நீங்க எங்கேயாவது நீங்க ஒரு வெளியில பயணம் போறீங்கன்னா வாடகை கார்ல போய்கிட்டே இருப்பாங்க, ஏதோ ஒரு வாடகை கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
ம். ம். சொந்தக்காரன் இருந்தா கூட வாடகையில் கேப் பிடிச்சி போகிறது.
ஆமா, ஒரு வாடகைன்னு ஒண்ணு கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அது நல்லது. அது ராகு தோஷத்தை போக்கும்.
ம். ம்.
கரெக்டா நான் சொல்றது? இந்த ராகு தோஷத்தை அது என்ன போக்கிடும்.
புரியுது.
இவ்வளவுதான். சொந்த வீடு இல்லாத ஒரு கிரகத்தை எப்படி ஜெயிக்கிறது?
ம்.
சரி, லக்கணப்படி 6ஆம் இடம் வளர்த்துருச்சு. இவங்க வாடகை வருமானம் வர்ற மாதிரி செஞ்சுக்கணும். கையில பணம் இல்லை காசு இல்லைன்னா எப்பவும் அப்படி இருக்காது. அந்த சூழ்நிலை வரும் பொழுது எதிர்காலத்துல ஒரு வாடகை rental income வர்ற மாதிரி செஞ்சுக்கணும்.
ம்.
6 கூடையவன் 10ல, 6 கூடையவன் 6ல, 6 கூடையவர் 5ல, 6 கூடையவர் 11ல, 6 கூடையவர் 2ல வாடகை வருமானம் வர்ற மாதிரி செஞ்சுக்கணும்.
ம். ம்.
பெரும்பாலும் வரும், வரலைன்னா செஞ்சுக்கணும். அப்போ அது ஜாதகம் எப்படி அது சார் எனக்கு அதுக்கு வாய்ப்பே இல்லையா, ஃபியூச்சர்ல வரும், இல்லாமல்லாம் போகாது. அந்த கிரக அமைப்பு இருந்தால் உங்க வாழ்க்கையில வந்தே தீரும். நாச்சு ஒருத்தருக்கு உணவு தொழில் மூலம் வருமானம்னு அவர் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த 5 வருஷமா ஃபாலோ பண்ணிக்கிட்டே வர்றவர், இது வரைக்கும் எனக்கு அந்த ஒரு வாய்ப்பே இல்லை தம்பி அப்படின்னாரு.
ம்.
அண்ணாச்சி உணவு தொழில் மூலம் வருமானம்னு காமிக்கி பொறுங்க பார்ப்போம் வந்தே தீரும் அப்படின்னு. அவர் சமீபத்தமாக என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருடைய சொந்த வீடு ஒரு மெஸ் மாதிரி பிடிச்சி நடத்துறாங்க, அதுல வாடகை வருது.
ம்.
ம்.
தம்பி எங்கள் ஊரில் ஒரு ஊர் வீடு இருந்துச்சு, அதை மெஸ்ஸு மாதிரி கேட்டாங்க, நான் கொடுத்துட்டேன். அதில் மெஸ்ஸு வச்சுருக்காங்க. இவங்க உணவு தொழில் செய்யலை, ஆனால் உணவு தொழில் செய்கிறவங்க மூலம் வருது பாருங்க,
ம். ம். ஏதோ ஒரு மூலியத்தில் நடந்துரும்.
வந்துடும். அப்போ லக்கணப்படி 6ஆம் இடம் பணம் பெற்று விட்டால் அவங்களுக்கு வாடகை வருமானம் வர்ற மாதிரி செய்யணும் அப்படிங்கிறது அது ஒரு கணக்கு.
நிச்சயமா.
அதே மாதிரி வந்து ராகு கேதுகளை வச்சு நான் சொன்ன விதிகளை நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்க, வாடகை வீட்டில் யோகம் பெறுவாங்க.
ம்.
அப்போ எல்லாம் நிறைய பேரே வந்து சொந்த வீடு இல்லாமல் வாடகை வீட்டில் இருந்தால் சொந்த வீட்டுக்கே வருவாங்க. நான் சொல்ல புரியுதா? ஆனா அந்த வாடகை விடக்கூடாது, ஏதோ ஒரு ரெண்டல் கொடுக்கணும்.
ம். இல்லை, ஒரு சில பேர் பார்த்துருக்கேன் அண்ணாச்சி, அவங்க வாடகை வீட்டில் தான் இருப்பாங்க. சொந்த வீடு நிறையா இருந்தாலும் அந்த வீடு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு வாடகை வீட்டில் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி ஜாதகம் அமைப்பு தான் இருக்கும் இல்லையா அண்ணாச்சி?
ஒரு அதான் சொல்லுதில்ல, ஒரு அந்த அந்த ஒரு அமைப்பை அவங்க வச்சுக்கிறது இந்த மாதிரி வச்சுக்கிறது நல்லா இருக்கும்.
ம்.
ஆனா எங்களுக்கு சொந்த வீடே இல்லை, வாடகை வீடா போய்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு சொந்த வீடு அமையுமா அப்படின்னா இங்க பாருங்க, ராகு எதுக்கு 2, 5, 9 வளர்த்துருக்கு, ரைட்டா? குருவுடைய பார்வையில ராகு இருக்கு, உங்களுக்கு சொந்த வீட்டுல அதிர்ஷ்டம் உண்டு, சொந்த வீடு அமையும் அப்படின்னு நீங்க கண்ணை மூடிட்டு சொல்லலாம்.
நிச்சயமா நிச்சயமா.
6ஆம் இடமும் வளர்த்துருக்குன்னா உங்களுக்கு வாடகை வாங்கி சாப்பிட்ற யோகமே இருக்கு. ஒரு நாள் வந்து அவங்க ரோட்ல இருப்பாங்க, ஒரு நாள் பார்த்து பங்களாவில் இருப்பாங்க.
ம். ம்.
சரிதா? இந்த அமைப்பு எப்படி உறுதிப்படுத்துனா, சிலர்லாம் பாருங்க, பழைய நாங்க இருந்த இடம் அதை விற்க கூடாதுங்கிறதுக்காக வச்சிருப்பாங்க
புரியுது. ஊர்ல வந்து பூர்வீக சொத்தை கூட அப்படியே வச்சிருப்பாங்க. யூஸ் பண்ணிக்க மாட்டாங்க, ஆனால் பூர்வீக சொத்தை வச்சிருப்பாங்க.
வச்சிருப்பாங்க அந்த ஆமா, அதை பழமையை விற்காம வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்கவங்க அதை வந்து நமக்கு சும்மா பராமரிக்க கூடாதுன்னு பேருக்கு ஒரு வாடகைக்கு விட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த 6ஆம் இடம் வளர்த்துரும்.
இவர் அமெரிக்கால இருப்பாரு. ம்.
சிலர் வந்து பார்த்தீங்கன்னா சென்டிமெண்டா எனக்கு ராசி எனக்கு வந்து இருக்கு அப்படிங்கிறதுக்கு இது வரும். ஒருத்தருக்கு வந்து சொன்னேன், இந்த மாதிரி உங்களுக்கு வாடகையில தான் யோகம் அப்படின்னு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அனுபவத்தை தான் சொல்றேன் சார், நான் பிசினஸ் விஷயமா 10 நாள் வெளியில போயிடுறேன், நான் பூரா லாட்ஜில் தான் ரூம் போடுறேன், அங்க வாடகை கொடுத்துக்கிட்டு இருக்கேங்க.
<laughs> ம். புரியுது. ஏதோ ஒரு இடத்துல கொடுத்துடணும். ம்.
ஒரு வாடகை கொடுத்துக்கிட்டே வரணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
எனக்கு 9ல ராகு. எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, நீங்க ஒரு கார் எடுத்துக்கிட்ட வேண்டியதானே, அங்கிட்டு இங்கிட்டு போறீங்க, ஒரு டியூவோட கட்டிக்கலாம்பாங்க. நான் வாடகை கொடுக்கணுங்க கொடுத்துட்டு இருக்கேன். ஜாதகத்தை பார்த்தனால ஐயா நம்ம ஒரு வாடகை கொடுக்கணும், இங்க ஒரு ரூம் வாடகை கொடுத்துட்டு இருக்கேன்.
ம்.
2000 ரூபானாலும் ஏதோ ஒன்று கொடுக்க முடியல.
ஆமா ஆமா. ஜாதகப்படி வாழணும்ல.
ஆமா, 10-15 நாள் வெளியில போறோம், அங்கங்க தங்கும்போது வாடகை. இது லாஜிக்கு, இவ்வளவுதான்.
ம்.
இது இவங்களுக்கும் மேன்மையை கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
நிச்சயமா நிச்சயம் நிச்சயமா
இப்படி பார்த்து பார்த்து நம்ம இணைஞ்சுக்கணும் போய்க்கணும் நினைச்சு. இந்த ராகு சொந்த வீடு இல்லாத ராகு கேதுக்கள் ஜாதகத்தில் அந்த நம்ம சொல்லப்பட்ட விதிகள் அதுல இருந்தா வாடகை வீட்டிலே இருக்கும்னு கவலைப்படாதீங்க. ஒரு நாள் ஒரு உயர்வை தரும்.
நிச்சயம்.
அந்த உயர்வு அபரீதமாக இருக்கும். ஒரு எங்க ஊர்ல வந்து ஒரு அனுபவமான ஜோதிடர், எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தர் உள்ளூர் பிரசிடண்ட் பஞ்சாயத்து தேர்தலுக்கு பணம் கட்ட போறாரு. அப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க உங்க வீட்டில இருந்து நாமினேஷன் கட்ட போக வேண்டாம், இன்னொரு வீட்டில் உங்க சொந்தக்கார வீடு, தம்பி வீடு, அக்கா வீடு, யார் வீட்டில் அது இருந்து அங்கேருந்து நீங்க இன்னொரு வீட்டில இருந்து நீங்க போய் நாமினேஷன் கட்டுங்க. அதாவது சொந்த வீட்டில இருந்து போய் கட்ட வேண்டாம், இந்த ராகு எதுக்காக.
ம். ம்.
அப்போ அவர் என்ன செய்யறாரு, அவருடைய ஒன்று விட்ட சகோதரர் வீட்டில் இருந்து அங்கே விநாயகர் கோயிலில் சாமி போட்டு அந்த சர்க்கிள்ல இருந்து அங்கிருந்த மாணிக்கு அவர் போய் அங்கே 4-5 பேரோட போய் போய் கட்டுறாரு. அந்த வருஷம் அவர் ஜெயிக்கிறார்.
ம்.
அப்போ இந்த ஜோதிடனுடைய கணிப்பு எப்படி இருக்கு?
நிச்சயமா நிச்சயமா. அதாவது பரிகாரம் மாதிரியும் இல்லை, அந்த ராகு கேதையும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணி கொண்டு போகிறது.
ராகு கேது தோஷத்தை நீங்க இன்னொரு இடத்துல இருந்து தான் சரி பண்ண முடியும்.
ம்.
அப்ப சொந்த வீடு இல்லாதவங்க எங்க இருப்பாங்க? வாடகை வீட்டுல தான் இருப்பாங்க.
ம்.
அந்த வாடகை வீடு அதிர்ஷ்டமா இருக்குமா? நம்ம வாடகை கொடுத்தா அதிர்ஷ்டமா இருக்குமா?
ம்.
அப்படிங்கிறது தான் இதுல ஒரு கணக்கு.
அருமை அண்ணாச்சி.
சிலர் என்ன செய்வாங்க அப்படின்னா ஒரு வாடகை வீட்டுல இருப்பாங்க. இந்த வாடகை வீடே சொந்த வீடாகுமான்னு கேட்பாங்க.
ஆமா, அதுவும் சில பேர் ஆசைப்படுவாங்க. ம்.
ஆமா, எனக்கு இந்த வாடகைக்கு வர்ற வீடே சொந்த, இவங்களுக்கு அது அமையும்.
ம். ம்.
இந்த அமைப்பு இருந்தா வாடகைக்கு போன வீடு எனக்கு ஒரு காலத்துல சேல்ஸ் பண்ணாங்க, எனக்கே கொடுத்தாங்க. அது புரியுதா?
ம். நாங்களே வாங்கிட்டோம், எங்களுக்கு அப்போ காசு கூட இல்லை, ஆனால் ஏதோ இப்படி வாங்கணும்னு எங்களுக்கு இது வரைக்கும் தெரியாது அப்படின்னு சொல்றவங்களா இருக்காங்க.
இருக்காங்க. கரெக்டா நான் சொல்றது?
ம்.
இதெல்லாம் நீங்க அதான் சொல்றேன் லட்சி, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய உயர்வை தரும்.
நிச்சயம் அண்ணாச்சி.
நாங்கள் வந்து சிலர் சொல்லுவாங்க, சார் இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்க போறேன், இப்போ எனக்கு சொந்த இடத்துல ஒரு தொழில் இருக்கு, இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்க போறேன், அது வாடகைக்கு போகலாமா சொந்தமாக வாங்கலாமான்னா நம்ம அந்த ஜாதகத்தை பார்த்தோம்னா ஒரு இது ரெண்டல் வச்சுக்கோங்க, ஒரு இது ஓன் இடத்துல வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றதுக்கு இது பயன்படும்.
ம். சூப்பர் அண்ணாச்சி. இதே போல வாடகை வருமானம் யாருக்கு வரும் அண்ணாச்சி?
அதான் 6ஆம் இடம் வலுக்கணும்.
ம்.
நல்லா பாருங்க, ஜாதகத்தில் 6ஆம் இடம் வலுத்தால் அவங்களுக்கு வாடகை வருமானம் உண்டு.
ம்.
நல்லா பாருங்க. ராகு கேதுக்கு 2ஆம் இடம் வலுத்தாலும் உண்டு.
ம். இது ஒரு உதாரணத்தை சொல்லிடலாமா அண்ணாச்சி நம்ம உறவுகளுக்கு?
இப்போ உதாரணத்துக்கு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு ஜாதகத்தில் லக்கணம் வந்து இப்போ இவருக்கு ரிஷப லக்கணம், 6ஆம் இடத்துல சுக்கிரன், அப்போ 6ஆம் இடம் வளர்த்துருச்சா?
ம். ம்.
மேச லக்கணம் 6ல் புதன் வளர்த்துருச்சா கன்னியில், இவங்களுக்கு வாடகை வருமானம் வரும்னு சொல்லிடலாம்.
ம். ம்.
இப்போ ஒருத்தருக்கு வந்து சிம்மத்தில் வந்து ராகு இருக்கு, ராகுக்கு ரிவர்ஸில் வந்தால் 2 கூட 2ஆம் இடம் என்னது?
ம்.
சந்திரன்.
சந்திரன்.
அந்த சந்திரன் ஜாதகத்தில் ஆட்சி உச்சம் பெற்றாலும் அவங்களுக்கு உண்டு,
ம். ஒருவேளை கடகராசியா இருந்து சிம்மத்துல ராகு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க.
கன்ஃபார்மாக சொல்லிடலாம்.
ஆ.
இப்போ ராகு சிம்மத்தில் இருக்கு, சந்திரன் உச்சமாக இருக்காரு ரிஷபத்தில், நீங்கள் அதை சொல்லிடலாம்.
ம். ம். ம்.
கரெக்டாக நான் சொல்றது இதுதான்.
புரியுது அண்ணாச்சி.
அதான் நினச்சி ஒரே வார்த்தை, சொந்த வீடு இல்லாத கிரகத்தை வேற ஒரு இடத்துல இருந்து ஜெயிக்கணும்.
அப்ப ஜெயிக்கிறதுக்கு என்ன வழிங்கிறத ஜாதகத்தை பார்க்கணும்.
இதுதான் மந்திரங்கால் மதிமுக்கால். இது இப்படித்தான் பார்க்கணும். இது பல இடங்கள்ல success ஆகும்.
சூப்பர் அண்ணாச்சி, சூப்பர்.
நான் சொல்ல புரியுதா?
புரியுது.
சிலர்லாம் பார்த்தீங்கன்னா 5 பேர் சேர்ந்து ஒரு இடத்துக்கு போங்க, 6 பேர் சேர்ந்த இடத்துக்கு போங்க, 3 பேர் போங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் அந்த காலத்துல ஜோசியம் சொல்லும்போது சொல்லதா காதுல சொல்லுவாங்க.
ம்.
அதெல்லாம் ஒரு காரணம் இல்லாம ஒரு காரியம் சொல்ல மாட்டாங்கல்ல.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
நீங்க இன்னொரு இடத்துல போகும்போது தான் உங்களுக்கு நல்லது நடந்திருக்கும் அப்படின்னா இருக்கும். சிலர்லாம் பாருங்க, நாங்கள் வெளியூர் போனோம், ஒரு வாரம் டூர் மாதிரி போயிட்டு வந்தோம், போயிட்டு வந்த உடனே எங்களுக்கு ஒரு நல்ல காரியம் நடந்துச்சு, கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், வந்த உடனே நடந்துச்சு, ஏதோ ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்து நடக்கும். இப்படி தன் இடத்த விட்டு வெளியில போயிட்டு வந்து ஒரு நல்ல காரியம் நடக்கும் பொழுது இந்த ராகு கேதுகள் மெயினா இருக்கும்.
சூப்பர். ம்.
அது சொந்த வீடு இல்லாத கிரகம். அதனால இந்த கிரகத்தை வச்சு தான் நீங்க வாடகை வீட்டில் அதிர்ஷ்டம் பெறுவீங்களா, வாடகை வருமானத்தில் அதிர்ஷ்டம் பெறுவீங்களா, வாடகை கொடுத்தா உங்களுக்கு நல்லதா, வாடகை வாங்கினா நல்லதா, எல்லாம் இதுதான்.
வாடகை வாங்கினா நல்லதா? ம். சூப்பர் அண்ணாச்சி. நெஞ்சார்ந்த நன்றிகள் அண்ணாச்சி. சுகமே சொல்லுங்க அண்ணாச்சி.